ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திருநங்கை கொடுத்த பரபரப்பு புகாருக்கு nanjil vijayan ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இதை பற்றின டீட்டெயில்டான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜய் டிவி ரியாலிட்டி ஷோக்கள் மூலமாக மக்கள்கிட்ட ரொம்பவே பிரபலமானவங்க பல பேர் இருக்காங்க. அப்படி காமெடி சீன்களில் நடித்து எல்லாரையும் சிரிக்க வச்சதன் மூலமாக மக்கள் மனசில் இடம் பிடிச்சவர் தான் nanjil vijayan. இவர் குறித்து திருநங்கை வைஷ்ணவி ஒரு பரபரப்பான புகார் ஒன்று கொடுத்திருக்காங்க. தன்னை nanjil vijayan ஏமாத்திட்டதா சொல்லியிருக்காங்க. காதலித்து கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி எல்லாமே வச்சுக்கிட்டு இப்போ வேணாம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னோட புகார் மீது நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா நான் பண்ணிக்குவேன், இதை தவிர எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வைஷ்ணவி முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு நாஞ்சில் விஜயனும் அவங்களோட மனைவியான மரியாவும் வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏன் வைஷு இப்படி பண்ணீங்க, என் கணவரை இப்படி கொச்சப்படுத்திட்டீங்க, வெளியில தலை காட்டவே முடியல, எங்க ரெண்டு பேர் நடுவில் பிரச்சனை வர்றதுக்காக இப்படி பண்ணீங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் nanjil vijayan பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கும் வைஷுவுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை, நான் அவங்கள ஒரு சகோதரி தோழியை போல தான் பார்த்தேன், என் மீது அவங்களுக்கு அவதூறு கருத்துக்களை பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க, இதனால அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு தெரில அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றினா உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.